அதாவது பாத்தீங்க அப்படின்னா டிக்டாக்கோ ஷேர் செட்டோ பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்க விஷயத்தை தான் நம்ம பேச போறோம்.
ம் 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 ம்
டப் மேக்ஸா இருக்கும், அதுல வந்து பெருசா ஒர்க் இருக்காது உங்களுக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க ஓன் கண்டென்ட் தான் அதிகமா போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா.
எடிட்டிங் அப்படின்னு ஒரு வேலை இருக்கு, அதுல டைமிங் மியூசிக் ஒன்று இருக்கும், பேக்ரவுண்ட் மியூசிக்னு ஒன்று இருக்கும்.
ம் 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 ம்
இப்போ வந்து நிறைய ஷார்ட் எடுத்திருப்போம், அதுல வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கிறத மட்டும் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்.
ஆமா ஆமா.
அப்படி இந்த காலகட்டத்துல வந்து மெனக்கடல் அதிகமா இருக்கும் யூடியூப்.
ம் ம்
அதுக்கு வந்து நீங்க ஏற்கனவே ஆயத்தம் ஆயிட்டீங்களா?
நம்ம இந்த சினிமா காதலுங்கிறது சும்மா இல்லை இல்லை, யூடியூப்ல ஷார்ட் பிலிமா பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணேன்.
ம் ம் ம்
தொப்புள் கொடி பொக்கிஷம்னு ஒரு ஷார்ட் பிலிம், ஒரு தாய் சென்டிமெண்ட் கதை அது.
ம் ம்
அப்ப கார்த்தி போன்ற சில நண்பர்கள் ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருக்காங்க.
ம்
அதுல ஒரு லேடி ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஆ
கதையெல்லாம் எல்லாத்தையும் சொல்லி டிஸ்கஸ் பண்ணி சரி இதை பண்ணிடுவோம் அப்படிங்கும்போது பணம் தேவைப்பட்டுச்சு.
ம் ம்
இந்த சேர் சாட்டில் சம்பாரிச்சது நம்ம ஓன் மணி எல்லாம் கொஞ்சம் சேர்த்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்துச்சு.
ம் ம் ம்
அப்போ அதுக்குன்னு ஒரு கேமராமேனை பிடிச்சி ஒரு டீம் அமைச்சு ஷூட்டிங்கும் ஆரம்பிச்சாச்சு.
ம் ம்
அப்போ ஷூட்டிங் நல்லா போய்கிட்டே இருக்கு. ஒரு வாரம் செட்டில்டு அது.
ம்
அப்போ எல்லாம் முடிஞ்சு டப்பிங் தேட்டரு வந்துருச்சு. அது தேனி டப்பிங் தேட்டர் இருக்கு.
ம் ம் ம்
கொடுத்து டப்பிங் எல்லாமே முடிச்சிட்டோம்.
ம்
நான் மட்டும்தான் பாக்கி பேச வேண்டியது.
ஆ
நாளைக்கு வாங்க நீங்க பேசலாம், அவுட்புட் எடுத்தல அப்படின்ட்டாரு.
ம்
கடைசியில மறாதுனா கொரோனா ஒன் ஃபார்ட்டி ஃபோர்
ஆடா பாவில, லாக்டவுன் போட்டு விட்டாங்க.
லாக்டவுன் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ
இப்ப இப்ப சிரிக்கிறான். அன்னைக்கு உள்ள வழியை பாருங்க. அந்த ரெண்டு லட்ச ரூபாயில ஆரம்பிக்கலாம் ரெடி பண்ணது நாலு லட்ச ரூபாய்க்கு மேல போய் விட்டுருச்சு.
ஆ அடேங்கப்பா, எவ்வளோ நேரம் டூரேஷன் அந்த படம்?
அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் படம்.
ஆமா
ஃபர்ஸ்ட் முயற்சி அரை மணி நேரம் படம், பெரிய பட்ஜெட்டு.
ஆமா. ஆனா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மூணு மாசம் எந்த பக்கம் போக முடியல, அங்கிட்டு இருந்து கான்டாக்ட் பண்ணவும் முடியல.
ம் ம்
சரி லாக்டவுன் முடிஞ்ச பிறகு இதை ரெடி பண்ணிடலாம்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆ
லாக்டவுன் முடிஞ்சு என்னன்னு பார்ப்போம், நான் மட்டும் தான் பேச வேண்டியது.
ம்
பேசி முடிச்சுட்டு அப்படியே அவுட்புட் எடுத்துட்டு ஃபுட்டேஜை வாங்கி இதை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது பெரிய இடிக்கு மேல ஒரு இடி போட்டு விட்டார் தலையில.
ம் ம் என்னவா?
பூராமே கரப்ஷன் ஆயிடுச்சுட்டாரு.
ஐயோ, ரா ஃபுட்டேஜும் இல்லை.
ஆமா, எடிட் பண்ண செலவு, பண்ணது செலவு எல்லாமே க்ளோஸ்.
ஆ அது ஆ ஆ
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு அவர். வேற கூட சொல்ல வேணாம், ஏன்னா நான் நாளை பண்ண எவனும் அங்க போக மாட்டேன்.
ஆ ஆ
என்ன வந்துட்டா சரி ஓகே சார் பரவாயில்ல, நாலு லட்ச ரூபா ஆரம்பமே அடி.
ம்
அதுக்கடுத்து சரி இதுல போச்சு. ஏன்னா இடிஞ்சு போய் உட்காந்துட்டோம்னா அடுத்த முயற்சியை கைவிட்டுருவோம்.
ஆ
இது உன்னோட நம்ம லைஃபும் க்ளோஸ் ஆயிரும். இப்போ உங்களை சந்திச்சிருக்க முடியாது.
ம் ம்
சரி இதுக்கு பிறகு என்ன செய்வோம் போது இனிமேல் ஷார்ட் பிலிம் வேண்டாம், சின்ன சின்னதா ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஒன்று தொட்டாச்சும் பெருசா கொண்டு விட்டுருது.
ம் ம் ம்
மறுபடியும் ஒன் ஹவருக்கு படம் அது.
ஆடா பாவம்.
ஏன்னா அது கேமரா வச்சு எடுத்தேன்.
ம்
அதுக்கு பிறகு மொபைல் எடுக்க ஆரம்பிச்சு.
ம்
ஏன்னா அடுத்து வருமானம் இல்லை, இருக்கிற துட்டை பூரா அதில் போட்டு விட்டாச்சு.
ம்
அடுத்து நண்பர்கள்ட்டும் கேட்க முடியாது, அவங்களும் கொடுத்து நிறைய பேர் உதவுனாங்க, அதையும் குறை சொல்ல முடியாது.
ம் ம் ம்
ஒரு பத்து முப்பது ரூபா வரைக்கும் கூட இருந்த நண்பர்களை கொடுத்து உதவுனாங்க, கார்த்தி மாதிரி ஆளுகள்லாம்.
ம் ம்
மொபைல்ல எடுக்கிறது, மியூசிக் வந்து யூடியூப்ல ஃப்ரீ மியூசிக் எடுத்துக்கிறது, எடிட்டிங்கு கைன் மாஸ்டர்ல எடிட் பண்ணிக்கிறது.
ம். ம்.
ஒன் ஹவருக்கு படத்தை கொண்டு ரிலீஸ் பண்ணோம்.
ம்.
அதுக்கு நடிச்சவங்க சில பேர் சம்பளம் கொடுத்து தான் பண்ணோம்.
ம்.
எவ்வளவோ போச்சு, லட்சமே போச்சு, இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்துல என்ன ஆக போகுது அப்படின்னு பண்ணோம்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு ஒன் ஹவருக்கு படம் போட்டு அவ்வளோ வியூஸ் போல.
ம்.
சரி ரைட்டு, மறுபடியும் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் இப்படிமா ஒரு பத்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன்.
ம்.
மொபைல்ல எடுத்தேன். மொபைல் எடுத்தாலும் செலவு எனக்கு இருக்கு, டீ செலவு சாப்பாடு செலவுலாம் இருக்குல்ல.
ஆமா. ம். நமக்கு அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ள அந்த கதையை வந்து ஒரு வேளைக்கு நாலு தடவை யோசிச்சுக்கிட்டே இருப்போம், வேலை வெட்டிக்கு போக மாட்டோம்.
ஆமா, ம் உங்களுக்கு தெரியாதா?
ஆ.
அதுக்கு பிறகு பெரிய அளவுக்கு சக்சஸ் இல்லை, சோர்ந்து போக முடியாதுல்ல.
ம்.
ஏன்னா அதுக்கடுத்து நம்ம ஏதாவது பண்ணணுமே.
ம்.
நம்மளும் சினிமாவை காதலிச்சிட்டோமே.
ஆ.
ஒரு காதலிக்காக ட்ரெயின்ல விழுந்தாரேன், கடலை தாண்டியா, பெத்தவங்களை விட்டு ஓடுறேன், இது வந்து கடைசி வரைக்கும் சாகணும் தலையில எழுதிருக்கு அப்படின்னு.
ஆ. ஆ. இல்ல, ஆக்சுவலா வந்து சினிமாவை நீங்க முதல்ல காதலிச்சப்ப வந்து ஒரு நடிகன் ஆகணும்னு, ஆனா விதி இப்போ உங்களை இயக்குனராக்கி நடிகனே ஆக்கி விட்டுருச்சு.
ஆமா, ஆஹ் இப்பதான் இயக்குனர் ஆகணும்னு வரல, நம்மளை வச்சு யாரோ எடுக்க போறா படம், நம்மளே வந்து இயக்குவோம் படத்தை, நம்மளே ஒண்ணு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்மளே கதை, திரைக்கதை, வாசனை, இயக்கம், பாடல்னு அனைத்தையும் கையில கையாண்டாச்சு.
அதான் ஆக்கி விட்டுருச்சு. ஆ. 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 டிஆர் உள்ள வந்துட்டாரு.
ஆமா, அது
சரி, நீங்க முத முத வந்து ஷார்ட் பிலிம்ஸ் தான் நிறைய எடுத்தீங்க, அதுல நிறைய அனுபவம் வந்திருக்கும் உங்களுக்கு.
ஆஹ் ஆமா.
யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு முடிவு எடுக்கும் போது நம்ம யூடியூப் சேனலுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னும் போது நீங்க எந்தெந்த தலைப்புகளை வந்து தேர்வு பண்ணீங்க?
ம் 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 இது ஒரே டைட்டில் தான். இப்ப இது வந்து நூறு டைட்டிலா வச்சு குளிக்கலாம் போடல.
ஆ.
எப்படின்னா இருக்கான் பத்து பதினஞ்சு பேர் நண்பர்களா இருக்கான்.
ம்.
இந்த நண்பர்களை என்ன செய்ய முடியும்?
ம்.
அப்ப ஒருத்தன் கையை பிடிச்சி ஒருத்தன் கையை மேல தூக்கி விடணும்.
ம்.
அப்ப இதுக்கு என்ன பேருங்கும் போது இன்னும் இந்த கைகள் அது ஆரம்பத்துல சூஸ் பண்ணியாச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் சில நண்பர்கள் சொன்னாங்க, பட டைட்டில் மாதிரி இருக்கப்பா, இது எப்படிப்பா நல்லா இருக்குமா அப்படின்னாங்க.
ம். அதோட டீம்னு சேர்த்துட்டீங்க.
ஆமா, எல்லாமே கூடவே இருக்காங்க.
ஆ.
இப்ப நான் வேலை பார்த்துக்கிட்டே இதை செய்யறேன்.
ம். ம்.
ஏன்னா இதுல வேலை பார்த்து ஆயிரம் ரூபா வருதுன்னா ஐநூறுக்கு செலவழிச்சுட்டு ஆகணும்.
ஆமா.
இந்த இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இதுக்கு நம்ம ஒரு நாள் வேலைக்கு எடுத்து வரணும்.
ஆமா.
எல்லாருனாலையும் அது முடியாது.
ம்.
நம்ம தான் செய்ய முடியும்.
ம்.
ஏன் அப்படி முடியும்னா நம்ம காதலிக்கிறோம் சினிமாவை, அப்படிங்கும்போது நம்ம தான் செஞ்சாகணும்.
ஆ. நீங்க பெரிய காதலன், ஒரு சின்ன காதலன் இவர் சேர்ந்துட்டாரு.
ஆமா, இவனும் வேலை இல்லாத போய் வந்துருக்கேன்.
ஆ. ஆ.
மேக்சிமம் வேலையை கெடுத்து விட மாட்டேன்.
ஆ.
வேலை இருந்தா போயிடுறா தம்பி, வேலை இல்லைன்னா வாடா அப்படின்பேன்.
ஆ. இப்போ நீங்க நிறைய கண்டென்ட் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க, அதுல ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளஸ் ஒரு கண்டென்ட் பண்றீங்க இல்லையா?
ம் ம்
இதெல்லாம் வந்து நிறைய புத்தகங்கள் படிச்சு கண்டென்ட் உங்களுக்கு கிரியேட் ஆகுதா, இல்ல நீங்க வந்து வாழ்வியல்ல நம்ம கேள்விப்பட்டது, நம்ம பார்த்த மனிதர்கள் அப்படிங்கிறத வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்றீங்களா?
ம் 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 இப்ப ஏன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மனிதர்களை நேசிக்கணும், மனிதர்களை சுத்தி நடக்கிறத நம்ம வந்து சுவாசிக்கணும்.
ம். ம்.
இப்ப மனுஷனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இது கற்பனை கதையே தேவை கிடையாது, இது உண்மை கதை தான் பூரா.
ம். ம்.
இது அன்றாட வாழ்வில் மனுஷ வாழ்வில் இதுதான் நடக்குது.
ம். ம்.
காதல் நடக்குது, கள்ளக்காதல் நடக்குது, கொலை நடக்குது.
ம். ம்.
ஒருத்தனுக்கு பத்து ரூபா கொடுத்து உதவுற குணம் இருக்குது, ஒருத்தனை பத்து ரூபா அடிச்சு புடுங்குற குணமும் இருக்கு.
ம்.
எல்லாம் மனுஷன் தானே இருக்கு.
ம். ம்.
அப்ப மனுஷனை வச்சு தானே சினிமா.
ம்.
அதனால வந்து மனுஷனை நம்ம படைச்சு பழகினாலே போதும்.
ம் ம் ஆமா.
இப்ப நடந்தது தானே பேப்பர்ல ஓடுறேன், நடந்தது தானே புக்கில் எழுதுறேன்.
ம்
இப்ப நம்ம அதை பிடிச்சி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிற போறோம்?
ஆ
அதனால வந்து நிறைய மனுஷனை படிக்கணும்.
ஆ ம் ம் ம்
ம் இப்ப நீங்க இருக்கீங்கன்னா இவருக்கு என்ன தேவை, இவருக்கு என்ன நம்ம செய்யணும், இல்லை இவர் எதை தேடி நம்மகிட்ட வர்றாரு இப்படிங்க நம்ம உணர்ந்து பழகிட்டாலே போதும்.
ம் ம்
மனுஷனை படிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம எப்படி கேரக்டர், நல்லவனா கெட்டவனா, நாலு சோத்துக்குள்ள நீ எப்படி இருக்க, இதெல்லாம் நம்மள ஆராய்ஞ்சாலே போதும், நம்ம ஒரு பெரிய ஆளா வரலாம்.
ம் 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 ம்
மனுஷனை படிச்சாலே ஆயிரம் புக்கை படிச்ச மாதிரி என்னை பொறுத்த அளவுக்கு.
சரி. வந்து எப்படி சொல்றது அப்படின்னா ஸ்கிரிப்டடா இல்ல, இயல்பு வந்து வாழ்வியல் சார்ந்த ஒவ்வொரு மெசேஜுமே நீங்க சொல்லிட்டு வர்றீங்க.
ம் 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 ம்
இப்போ உங்க டீமுக்கு கேமராமேன் அப்படின்னு இப்போ யூடியூப் சேனல்ல பெர்மனண்டா யாராவது இருக்காங்களா?
பெர்மனன்ட் இல்லை, எல்லாமே கேமராமேனு தான்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் ரெண்டு பேர் நடிக்கிறோம்னா இவர் என்ன எடுத்துக்கிடுவாரு, நான் அவர் எடுக்கணும். இப்போ இன்னொரு நாலு பேர் சேர்றோம்னா மாற்றி மாற்றி எடுத்துக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ சரி, அப்போ எடிட்டிங் யார் பண்றா?
எடிட்டிங் ஏன் நான் அப்படியே அது பண்ணி முடிச்சுன்னா மியூசிக்கு யூடியூப்ல இருந்து எடுத்து போட்டுக்கிறது, ஃப்ரீ மியூசிக்கு, நோ காப்பிரைட் உள்ளது இருக்குல்ல.
ஆ ஆ ஆ நீங்க இன்னைக்கு வரைக்கும் மொபைல்ல வீடியோ எடுக்கிறீங்க, மொபைல்லயே வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க.
ம் ம்
இப்போ வந்து யூடியூப்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சீங்கன்னா இந்த இஷ்யூஸ் வரும் அப்படின்னு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து ஃப்ரீ காப்பிரைட்ஸ் மியூசிக்னு போடுறான், அதை டவுன்லோட் பண்ணோம்னா அதுக்குள்ள ஒரு காப்பிரைட்ஸ் மியூசிக் வந்துருது.
ம் ம் ஆமாம்,
அது வந்து உங்களுக்கு கைட் பண்ணாங்களா, நீங்களா போக போக தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நானா கற்றுக்கிட்டேன். இது உள்ள இது உள்ள என்ன இருக்கு, ஃப்ரீ மியூசிக்னு நீங்க சொல்ற மாதிரி ஃப்ரீ மியூசிக்னு வரும்.
ம் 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 ம்
எடுத்து உள்ள ஆட் பண்ண பிறகு காப்பிரைட்டுன்னு வந்துடும். அப்ப நமக்கு இதுல இன்னும் வருமானம் இல்லை.
ம் அப்ப நீங்க யூடியூப்ல எவ்வளவு வீடியோஸ் போட்டிருக்கீங்க, எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க?
இப்போ யூடியூப்ல வந்து பதிமூணாயிரத்தி சில்லறை இருக்காங்க சப்ஸ்கிரைபரு.
ஆ ம்
அது இப்போ ரீசெண்டாக ரெண்டா ஒரு வாரமாக தான் அது ஏறிச்சு.
சப்ஸ்கிரைபர் ஏறிட்டாங்களா?
ஆமா, அது அவரை கேளுங்க.
எந்த கண்டென்ட்டை பார்த்து? ஆமா கார்த்தி, நீங்க ஏன் சும்மா மௌனமாவே இருக்கீங்க?
இல்ல அவர் பேசிட்டு இருக்காரு.
ஆ சரி சொல்லுங்க.
அது நீங்க பாத்திருப்பீங்க, ரீசெண்டா கூட வீடியோ பாத்திருப்பீங்க. ஒரு டாஸ்மார்க் முன்னாடி ஒரு டைலாக் பேசியிருப்போம். எங்க அப்பா குடிச்சிட்டு டாஸ்மார்க் ஆஹ்
ஆமா ஆமா ஆமா, அவர் சொல்லுவாரு, படிக்கிற பையன் இங்க பாரு ஸ்கூலுக்கு போகாம.
ஆஹ் காலேஜ் போகாம இங்க நின்று இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு.
ஆமா. ஆ ஆ
அந்த கண்டென்ட் காலையில எடுக்கிறோம். அந்த கண்டென்ட் காலையில எடுக்கிறாரு. எடுத்து ஒன் வீக் கழிச்சு அவங்க கூட ரிலீஸ் பண்றாரு.
ஆ
ஏன்னா பிஸியா இருந்ததுனால ஒன் வீக் கழிச்சு டப்பிங் பேசி ரிலீஸ் பண்றோம்.
ஆ
ரிலீஸ் பண்ண அன்னைக்கு நைட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன்.
ம்
வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சோடனே உள்ள இருந்து ஒரு சவுண்டு, அப்படியே வீட்டை விட்டு வெளியே போறான்னு.
ம் ம் ஆ யாரு?
எங்க டாடி
ஏன் என்ன குடிகாரன்னு சொல்லிட்டியாடா?
எத்தனை எனக்கு குடிச்சு தூக்கிட்டு வந்தேன், நான் எங்க போன தூக்கிட்டு வந்தேன் அப்படின்ற வீடியோ வீடியோ நீ பேசியிருக்க, எல்லாம் என்ன கேக்குறாங்க, என்ன இப்படி ஒன்பது வாயம் பேசியிருக்கேன், நீ எத்தனை குடிச்சிட்டு படுத்திருக்கேன்ற மாதிரி.
ஆ ம் ஆ ஆ
அந்த ஒரு வீடியோ தான்
ஒன் மில்லியன் வியூஸ் போச்சு.
ஆ
ஒரே வாரத்துல பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ஏற்றி விட்ட வீடியோ அந்த வீடியோ தான்.
Very good very good. அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கு, அது எப்போ வரும் எப்படி வரும் தெரியாது.
அது அப்பாட்ட அடி வாங்கி வந்திருக்கு.
அது உழைப்புக்கேற்ற அடி வாங்கியிருக்கோம்.
ஆமாப்பா, நீங்க ஷூட் பண்ண போறீங்க, ஒரு அன்னோன் பர்சனுடைய இடம், பப்ளிக் பிளேஸ் போறீங்க, அங்க யாராவது உங்களை வந்து எங்கப்பா இங்க வந்து வீடியோ எடுக்கிறீங்க, இங்க எடுக்காதீங்க, என்னையா வீடியோ பண்றீங்க, இதெல்லாம் ஒரு வேலையா, வேற வேலை வெட்டியை பாருங்கன்னு யாராவது வீடியோ பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
ஆ ம் ம் ம்
நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா இடம், அதனால அவங்க அப்படி சொல்றாங்க.
அது
ஆ
ஓகே, அதுல அதெல்லாம் பெருசா எதுவும் எடுத்துக்கிறது இல்லை. நாங்க எங்களோட வேலைகளை மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம்.
ஆ ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களும் நம்ம நல்லது தானே சொல்றாங்க.
ம்
இல்லை ஏன்டா சம்பாதிக்காம இப்படி வெட்டியா பண்றீங்க அப்படின்னு.
ம்
அவ சம்பாரிச்சு பெரிய அளவுக்கு காமிச்சிட்டோம்னா அவங்களே பரவாயில்லப்பா அன்னைக்கு பண்ண இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கு பண்ணு சொல்ல போறாங்க.
ம் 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 ம்
அதனால வந்து நம்ம முயற்சி விடக்கூடாது.
ம் ஆமா, இன்ஸ்டாகிராம்லயும் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கீங்க.
முயற்சி தோத்தால் பயிற்சி செய்வான். ம் ம் ம்
இந்த வீடியோ வந்து நீங்க ஒரு பொது நிகழ்வுக்கு, ஒரு கல்யாணமோ கோவில் திருவிழாவோ காது குத்தோ போகும்போது உங்களுடைய ரிலேட்டிவ் பொதுமக்கள்கிட்ட எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு, மறக்க முடியாத ரெஸ்பான்ஸ் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ம் ம் இப்ப எல்லா வீடியோக்குமே பாராட்டுதான் வருது.
ம் ம்
இப்ப முதல்லாம் பார்த்தோம்னா இவங்க வீடியோ பண்ணிட்டு திருவாங்கப்பான்னு சொன்ன அந்த முகங்கள் அந்த பேச்சுக்க இன்னைக்கு நீ என்னப்பா அந்த வீடியோல வந்தது பரவாயில்லப்பா நல்லா பண்ணிருக்கப்பா, என் பெரியப்பன் கூட பார்த்தேன், சித்தப்பன் கூட பார்த்தேன், எங்க அம்மா சொல்லிச்சப்பா இப்படி ஒரு வந்துருச்சு.
ம் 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 அதான் சொல்றேன், உங்களுக்கு ஆடியன்ஸ் வந்து ஆண் பெண் சிறியவர் பெரியவர்னு கணக்கு கிடையாது.
ம் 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 ம்
தமிழ் பேசக்கூடிய இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய, ரொம்ப குறிப்பா தமிழ்நாட்டுல கிராமந்தோறும் நிறைய வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம் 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 ம்
நிறைய பேர் தொடர்ந்து உங்களுக்கு லைக் கமெண்ட் போட்டுட்டே இருப்பாங்க. சூப்பர், அடுத்து போங்க அடுத்து போங்க அப்படின்னு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கமெண்ட் போடக்கூடிய ஒரு சிலரை வந்து நீங்க அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம் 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 ம். அது நம்பரே கொடுத்தாச்சு.
ஆ
அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள் இருக்காங்க.
ஆ ஆ
சென்னையில ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் விழுப்புரத்துல ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் திருவனந்தபுரத்துல ஒருத்தர் இருக்காரு.
ஆ
இந்த மூணு பேருமே பாத்தீங்கன்னா அடிக்கடி நமக்கு மெசேஜ் கால் பண்ணி பேசுவாங்க.
ஆ மெசேஜ் போட்டுட்டே இருக்காங்க. ஆ ஆ
அந்த நம்பர் கொடுத்துட்டேன். ஏன்னா நம்மளை ஒருத்தர் நேசிச்சா நம்ம நேசிச்சிடணும்ல.
ஆமா. ம்
ஏன்னா உங்க வீடியோ இந்தியா தாண்டி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அது பாகிஸ்தான்ல இருந்து ஒரு லேடிலாம் வீடியோ காலே பண்ணாங்க.
ஆ ஆ
ஆஹ் நமக்கு தெரியல.
ஆ
அது பிறகு அவங்க வீடியோ கால் வந்த பிறகு பார்த்தா வீடை சுத்தி அந்த பாகிஸ்தான் சிம்பிளா தெரிஞ்சுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ நேசம் வந்து எந்த இடத்துல இருந்து எப்படி வேணாலும் வரலாம் இல்லையா?
நாங்க I am Indian அப்படின்னு, I am Pakistan அப்படின்னு. இல்லைன்னா நோ அப்புறம் ஆஹ் பரவாயில்லையே. அப்ப
அப்ப நம்ம வீடியோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது.
ஆமா, இப்ப இழுந்த அவங்க பேசுனதை வச்சு எனக்கு என்ன தெரியுதுன்னா, நாடுங்கிறது ஒண்ணுமே கிடையாது, நம்மளாம் மனுஷங்கடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு நல்லா ஒரு இதாச்சு.
ம் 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 ம்
இல்லாட்டி பாகிஸ்தான் ஒரு பெண்மணி எனக்கு எதுக்கு நம்ம வீடியோ கால் வரணும்?
ஆ ஆ இல்ல தம்பி கார்த்திக், உங்களுடைய பர்சனலா ஃப்ரெண்டுங்களோ அல்லது ரிலேட்டிவோ யாராவது வந்து தேவையில்லாத வேலை பார்த்துக்கிருக்க, இதுனா ஒரு பொழப்பாடா, பேசாம வேற வேலை வெட்டிய பாரா அப்படின்னு முகத்துக்கு நேரா சொன்ன தருணம் எது இருக்கா?
அது பெரிய விஷயம் இல்லையா? அவங்க கிட்ட அந்த இது இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை.
ஆ
ஃபேமிலியுமே அந்த அளவுக்கு யாருமே இது பண்ணதில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா நான் என் வேலையை நான் கரெக்டா பாக்குறேன், அதனால யாருமே இது வரைக்கும் கேட்டதில்லை. ஃபேமிலியுமே சப்போர்ட் இருக்கு. அது ஏதோ ஒரு அந்த ஒரு வீடியோக்கு யாரோ ஏத்தி விட்டதுனால அப்பா அதுன்னு சொன்னாரு.
ஆ
அவரே காலையில சொன்னாரு, நான் தெரியாம தான் பேசிட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ
இல்ல சார், எல்லாம் அவரு தான் காரணம். கேமரா முன்னாடியே வந்தா சிரிப்பேன்.
ஆ
அவரே சொல்லுவாரு, நீ சிரிக்கிற சிரிக்கிற சிரிக்கிறேன்னு.
இங்கேயும் சிரிக்கதான் சிரிங்க.
ஆ.
இந்த கேமரா வேற.
ஆ, எல்லா கேமராவும் கேமரா தானே.
ஆக்ஷன் சொன்னாருனாலும் சிரிச்சிருவேன். இவர் பயங்கரமா அந்த ஹியூமர் சென்ஸ் எல்லாம் பயங்கரமா வருமா, சிரிச்சிருவேன். வைவார், பயங்கரமா வைவாரு. இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி சிரிக்கல இல்லைன்னு சிரிக்கல அவருன்னு சொல்றாரு.
ஆமா. ஆ. இல்லப்பா, ஒரு பத்து டேக் எடுக்கலாம், முப்பது டேக் நீ சிரிச்சு எடுத்து அதை எப்படி எடிட் பண்ண முடியும்?
சிரிச்சுன்னா அந்த சிரிப்பு இல்ல.
ஆ,
இப்போ ஒரு சீனை விளக்குவோம் அப்படிங்க.
ஆ. ஓ, நடிக்கிறதுக்கு முன்னாடியே.
நடிக்கிறதுக்கு முன்னாடியே நடிக்கிறதுக்கு முன்னாடியே சிரிச்சோம்னா அந்த இடத்துல தாண்டவே ஆகும்.
ஆ. ஆமா.
ஆனா இப்ப அப்படியே அதுக்கு நேரம் ஆப்போசிட்.
ஆ.
இப்போ ஒரு சீனு சொல்றதுக்கு முன்னாடி இது எனக்கு டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு, மாத்தி எடுப்பாங்க. அந்த அளவுக்கு
ஆ. வளர்ந்துட்டாங்க. Next step.
இல்ல, வளர்ந்துட்டேன்.
ஆமா. இல்லப்பா, நீங்க ஆஹ், வியாபார ரீதியா வந்து அடிக்கடி வெளியூர் போறதா சொன்னீங்க இல்லையா?
ம், ம்.
அங்க வந்து நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அல்லது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து
சர்ப்ரைஸா பண்ணிடாத பண்ணல கேட்டிருக்காங்க வந்து, நீங்க அந்த வீடியோல வர பையன் தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆ, அவங்க அவங்களுக்குள்ள பேசுறதா, வாங்க டீ சாப்பிடலாம் அப்படின்றது. அதுவே நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கும். அதை விட என்ன வேணும்?
ம்
நம்மள ஒருத்தர் யாருன்னே தெரியாத ஒருத்தர் நம்மளை பார்த்து பேசும்போது அதை விட சந்தோஷம் ஏதாவது இருக்கா? நாங்க டெய்லி பேசிக்கிருவோம், நான் இதை தாண்டி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னே.
ஆமா.
இப்ப இன்னைக்கு நம்ம நாட்டுல பாருங்க, நம்ம ஊர்ல பாருங்க, நிறைய பிரச்சனை வந்து குடும்பத்தை வச்சுதான் இருக்கு.
ம்
என் மகன் கல்யாணம் முடிச்ச பிறகு பார்க்கல, என் மருமகன் வந்து மதிக்கல, என் பிள்ளை என் கூட பேச மாட்டேது, ஆஹ் இது மாதிரி பிரச்சனைகள் குடும்பங்கள்ல ஏராளமா இருக்கு.
ம் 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 ம்
இப்ப வ- படிக்கிற பையன் தீய பழக்கங்களை பழகி அதுக்கு அடிமையாயிடுறான்.
ம்
அதை சரி பண்றதுக்கு இங்க யாரும் இல்லை.
ம்
அதே போல வந்து சம்பாதிக்கிற வயசுல ஊரை சுத்துறது, ஊரை சுத்தணும்னு நினைக்கும் போது வயசு இருக்காது.
ம் ம்
அதனால பல பிரச்சனை இருக்கு. நம்ம நாட்டுல வந்து இந்த உறவு சார்ந்து, இந்த குடும்பங்கள் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்
இதுக்கெல்லாம் நிறைய விழிப்புணர்வான வீடியோக்கள் போடணும், நிறைய பதிவுகளை வந்து சொல்லணும், நிறைய கருத்துக்களை சொல்லணும்.
ம் இதுதான் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வா இருக்கு.
ஆமா.
அதாவது நிறைய பேர் புரியாம இருக்காங்க, அவங்க புரிய வைக்கிறது அந்த நோக்கம்.
அப்பா அடிச்சாருன்னு சொன்னாரு, இவர் திருப்பி என்ன செஞ்சாரு?
ம்
அடிச்சாரா? சரி, அப்பா புரியாம பண்ணிட்டாரு, காலையில அவரே வந்து மன்னிப்பு கேட்டாரு.
ம்
இது மாதிரி ஒவ்வொரு பிள்ளைங்க வரணும்.
ம்
இப்ப வந்து ஆஹ், அப்பா போய் என்னை அப்பா அடிச்சாரா, அப்பா போய் ஏத்து அடிப்போம்னு அடிச்சிருந்தா என்ன இருக்குன்னா, அது அந்த இடத்துல வந்து நீ வேற மாதிரி கேள்விக்குறியா இருந்திருக்கும்.
ஐயோ, அது வேற மாதிரி விளைவு. ம்
அது எது வேணாலும் நடந்திருக்கலாம். அப்படிங்கும்போது பொறுமை வேணும். குடும்பங்கள்ல வந்து பொறுமை வேணும், விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும்.
ம்
அதெல்லாம் நிறைய இருக்கு.
அதை தாண்டி நமக்கு எதுவும் இல்ல, ஃபேமிலி தானே எல்லாமே.
இல்ல, கார்த்தி சொன்ன மாதிரி நான் வீட்டுக்குள்ள போனோடனே ஷாக் ஆயிட்டேன். வெளியே வந்து ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லியிருக்காங்க. அப்பாட்ட வந்து எதிர்மறையா கேட்டிருக்காங்க, நீ என்ன தண்ணி அடிப்பியா, தண்ணி அடிச்சு ரோட்ல படுப்பியா, உன் பையன் தான் தூக்கிட்டு வந்து விடுவானா, பகல்லையே குடிக்கிறியாமலையா அப்படின்னு நாலு பேர் கேட்க போய் தான் அவன் டென்ஷன் ஆயிட்டாரு.
ஆமா.
அப்ப நிறைய குடும்பங்கள்ல அவன் அப்படி சொன்னியா, நீ இப்படி சொன்ன, நீ இப்படியா அப்படியான்னு கேட்டு கேட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துருது.
நம்ம வந்து இவரு குடிச்சிட்டு விழுந்து கிடக்காரு, நம்ம வீடியோ எடுக்கல கான்செப்ட்.
ம்
இது மாதிரி நிறைய குடும்பங்கள் நடக்குது.
ம்
இதை பார்த்து ஒரு நாலு அப்பாக்கள் மாற மாட்டாங்களா?
ம்.
ஒரு நாலு அப்பாக்கள் திருந்த மாட்டாங்களா?
ம்.
அப்படிங்கிற ஒருத்தர் திரும்பினாலே போதுமே, அந்த குடும்பம் நல்லா இருக்கும்ல.
ம்
இதுதான் நம்ம வேலை. ஆனா அவரு புரியாம அடிச்சாரு, ஆனா காலைல மன்னிப்பு கேட்டாரு.
ம்.
அப்ப அங்க தம்பி வெற்றி பெறான்.
ம்.
அப்போ இது ஒரு சினிமாங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் உணரல, இது ஒரு நடிப்புங்கிறது உணரல.
ம் ம் ம்
இது உண்மையிலே அப்படி நினைக்கும் போது இது ஒரு என்னை பொறுத்தவரைக்கும் வெற்றி.
நான் அடி வாங்குனது ஒரு வெற்றி.
அப்புறம் இல்ல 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 அவரு என்ன நான் குடிக்கவே மாட்டேன், என்னை போய் குடிச்சிட்டு ரோட்ல படுத்துருவேன்னு சொல்லியிருக்க அப்படின்னு காலையில யோசிச்சிருக்காரு.
இல்லடா.
இந்த பையன் வீடியோ எடுக்கிறதுல விளையாட்டா சொன்னதை நம்ம சீரியஸா எடுத்துட்டோமோ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
காலையில மன்னிப்பு கேட்கிறாருல, இப்ப தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
அது அப்படியே எடுத்துக்கலாம், இல்ல ரெண்டு பேரும் வேலை செஞ்ச விதம் அவ்வளவு தூரம் அஃபெக்ட் பண்ணிருக்கணும்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
ஆமா இல்ல இவ்வளவு நாளா உங்க வீடியோ பத்தி யாருமே உங்க அப்பாட்ட சொல்லல, இந்த வீடியோ பார்த்து எவனோ சொல்லியிருக்கேன்.
இல்ல இல்ல அப்பா வந்து முன்னாடி இருந்து வீடியோ பாப்பாரு, அண்ணன் கூட போய் வீடியோ பண்றது அவருக்கு தெரியும்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா கூட இருக்கிறேன், எல்லாமே அவருக்கு தெரியும், ஒன்னும் சொல்ல மாட்டாரு.
ஆ ஆ
அவருக்கு அன்னைக்கு அந்த இடத்துல ஏதோ வேற மாதிரி ஏத்தி விட்டுருக்கலாம், அவரு பர்சனலா வேற ஏதாவது கோவத்துல இருக்கலாம், அதை என் மேல காட்டி இருக்கலாம்.
அததான். ஆ ஆ இந்த புது மாப்பிள்ள மேட்ரு எதுவும் வைரல் ஆச்சா ஆடி மாசம்?
அது பெருசா அதை எடுத்துக்கல, விட்டுட்டோம். அது வைரல் ஆகல. எங்க அத்தை வந்து அடிக்கடி போன் பண்ணி கலாய்ச்சிக்கிட்டு இருக்கு, எப்ப கல்யாணம் பண்ண சொல்லவே இல்லை அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அடிக்கடி இந்த துணி துவைச்ச ஒரு வீடியோ ஒண்ணு இருக்கு, அதை வேற கலாய்க்கிறாங்க.
ஆ ஆ
எங்க வீட்டுல ஒரு ஒரு வாளி ஊறுது, அதை துவைச்சு போட்டு போன்ற மாதிரி.
ஓ கமாண்டா ஃபோன் பண்ணி கேக்குறாங்க.
இல்ல போன் பண்ணியே கலாய்க்கிறாங்க.
ஆ
அது பசங்க போன் பண்ணல, பொண்ணுங்களா போன் பண்ணி கலாய்க்குது.
ஆ உன் நம்பர் எப்படி வாங்குறாங்க?
இல்ல ரிலேட்டிவ்ல இருந்தா
அப்படியா, சரிப்பா சரிப்பா. அப்புறம் இது மாதிரி வேற என்னென்ன கலாய்ப்புகள்?
இது நிறைய நிறைய சம்பவங்கள் இருக்கு.
இல்ல நிறைய சம்பவங்கள், டெய்லி டெய்லி சம்பவங்கள் தான், புதுசு புதுசா சம்பவங்கள்.
அப்படியா? ஆ
ஆஹ் வீடியோல கேட்பாங்க, ஏன் அழுது அழுது போடுறீங்க அப்படின்னு.
ஆ ஆ
வெளியே ஜாலியா இருக்கீங்க, உள்ள ஏன் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வருதுன்னு சொல்றதுதான்.
ஆ
உணர்வு பூர்வமா ஒருத்தவங்களை கனெக்ட் பண்ணணுன்றதுக்காக, மத்தபடி எல்லாத்தையும் அழுக வைக்கணும்.
ஆ இதான் சிரிச்ச முகம் பாருங்க, அழகா இருக்காப்புல, ஜாலியா இருக்காப்புல. அது கான்செப்ட்.
இந்த விஷயம் அந்த கருத்தை வந்து அழுகுற கருத்துன்னு அழுகுதுன்னு சொல்லணும், சிரிக்கிற கருத்துன்னு சிரிக்கிறதுன்னு சொல்லணும்.
ஆமா, ஆனா வந்து அந்த கேரக்டரே மாறி நல்லா அழுகுறாப்புல கார்த்தி.
ஆமா, உண்மையான இதை கொடுத்தா தானே மக்களுக்கு போய் சேரும்.
ஆ
ம்
அதுதானே அவ்வளவு தூரம் பாதிச்சிருக்கு அடி வாங்குற அளவுக்கு. இல்ல நான் உண்மையா அழுகல, அவர் உண்மையை அழுக வச்சிருவாரு. அந்த சீன் வரல அழுக வச்சிருவாரு.
டென்ஷன் ஆக்கி டென்ஷன் ஆக்கி
அந்த டென்ஷன்ல நம்ம ஐயோ முடியலடா அப்படின்னு அழுது அந்த அழுக வந்துதான் நடிக்கிறது.
அழுதுட்டு
நடிகன்னா வந்து இந்த கிளிசரின் ஊத்தி அதெல்லாம் அழுகக்கூடாது.
வைப்பாங்க.
மிகச்சிறந்த நடிகை ஓ அந்த சினிமாவை லவ் பண்றேன்னா அதை வந்து தன்னால அந்த அழுகை கொண்டு வரணும்.
ம் ம்
அதான ஒரு கலைஞன், ஒரு நடிகை.
ம் ம்
அதை சொல்ல வரேன்.
அதான்.